கேரளாவில் மூளையை உண்ணும் அமீபா நோய் பாதிப்பால் 3 மாத குழந்தை உயிரிழந்துள்ள நிலையில் தமிழக மக்களுக்கு பொது சுகாதாரத்துறை பல்வேறு அறிவுரைகளை வழங்கியுள்ளது. கேரளாவில் இந்த ஆண்டில் மட்டும் 42 பேருக்கு அமீபா பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ள சூழலில் கோழிக்கோட்டில் 3 மாத குழந்தை மற்றும் பெண் உயிரிழந்தது அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தமிழகத்தில் அமீபா வைரஸ் பரவலை தடுக்க சுகாதாரத்துறை பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க உத்தரவிட்டுள்ளது. நீர்நிலைகளில் அமீபா வைரஸ் பரவும் என்பதால் அனைத்து நீச்சல் குளங்களிலும் ஆய்வு மேற்கொள்ள சுகாதார இணை இயக்குநர்களுக்கு பொது சுகாதாரத்துறை இயக்குநர் சோமசுந்தரம் உத்தரவிட்டுள்ளார். நாளொன்றுக்கு 2 முறை தண்ணீர் வெளியேற்றி சானிடைசர் தெளிப்பதை அனைவரும் பின்பற்றுகிறார்களா என்பதை ஆய்வு செய்யவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அடுத்த சில நாட்களுக்கு குழந்தைகள் நீர்நிலைகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறு பெற்றோர்களுக்கு அறிவுறுத்தியுள்ள பொது சுகாதாரத்துறை 100 பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டால் 98 பேர் உயிரிழக்கும் அபாயம் இருப்பதால் முன்னெச்சரிக்கையாக இருக்கவும் வலியுறுத்தியுள்ளது. தலைவலி, காய்ச்சல், குமட்டல், கழுத்து இறுக்கம் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும் எனவும் சுகாதாரத்துறை இயக்குநர் சோமசுந்தரம் அறிவுறுத்தியுள்ளார். அமீபா வைரஸ் பாதிப்புக்கு ஆரம்பத்திலேயே சிகிச்சை எடுக்க வேண்டியது அவசியம் எனவும் தாமதப்படுத்தினால் உயிரிழப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கிறார் நரம்பியல் நிபுணர் ஸ்ரீவித்யா.
குளங்கள்ல, ஸ்விம்மிங் பூல்ஸ்ல, குட்டைகள்ல, ஆத்துல இந்த மாதிரி ஃப்ரெஷ் வாட்டர் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் குளிக்கும் போது மூக்கின் வழியா இந்த தண்ணி உள்ள போகும்போது it can reach the brain. Cribriform பிளேட்னு சொல்லுவோம். இந்த கிரிப்ரிஃபார்ம் பிளேட்ல சின்ன சின்னதா ஓட்டைகள் இருக்கும். ஜென்ரலாவே யங்கா இருக்கிறவங்களுக்கு, கொஞ்சம் வயது குறைவா இருக்கிறவங்களுக்கு இந்த பிளேட் வந்து ஃபுல்லா ஃபார்ம் ஆயிருக்காது. இவங்களுக்கு இந்த நோய் வரத்துக்கான வாய்ப்புகள் இன்னும் ஜாஸ்தி. யாருக்கு வேணாலும் வரலாம், இருந்தாலும் யங்கா இருக்கிறவங்களை அதை ஜாஸ்தியா அஃபெக்ட் பண்ணும். பிரெயினை ரீச் பண்ண பிற்பாடு அந்த மூளை காய்ச்சலுக்கான சிம்டம்ஸ்லாம் வரும். ஸோ என்னென்ன சிம்டம்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா மெயினா தலைவலி வரும், காய்ச்சல் வரும், ஆல்டர்ட் சென்சோரியம். ஆல்டர்ட் சென்சோரியம்னா சுயநினைவு இல்லாம மாறி மாறி பேசுறது, குழப்பமா பேசுறது, ஜாஸ்தி தூக்கத்திலேயே இருக்கிறது, சரியா புரிஞ்சுக்காம பேசுறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் வரும். வலிப்பு வரத்துக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஹலூசினேஷன்ஸ், அதாவது இல்லாததை இருக்கிற மாதிரி கற்பனை பண்றது. அண்ட் ஃபைனல் ஸ்டேஜஸ்ல it will go up to death. For example 100 பேருக்கு இந்த நோய் வந்ததுன்னா மினிமம் 2ல இருந்து மேக்சிமம் 3 பேர் தான் நம்மளால காப்பாற்ற முடியும். ட்ரீட்மெண்ட் இருக்கு, பட் ஸ்டில் சிவியாரிட்டி ரொம்ப அதிகங்கிறதுனால நம்ம கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். மனிதர் டு மனிதர் இது பரவாது, அந்த மாதிரி this doesn't spread. இந்த தண்ணி உள்ள போறது மூலமா தான் வரும். ஸோ அதனால நம்ம இதை பார்த்து ரொம்ப பயப்படவும் தேவையில்லை. இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி தடுக்கணும்னா இதை நம்ம கொஞ்ச நாள் பண்ணாம இருக்கிறது, இந்த மாதிரி குளங்கள்ல, குட்டைகள்ல, நீச்சல் குளங்கள்ல குளிக்காம இருக்கிறது மூலமா நம்ம தவிர்த்து.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.